ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல சில இன்ட்ரெஸ்டிங்கான ஜிகே கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். முதல் கேள்வி, மாநில அரசின் தேர்வாணைய குழுவின் உறுப்பினரை பதவி நீக்கம் செய்வது யார்? ஆப்ஷன் ஏ குடியரசுத் தலைவர், ஆப்ஷன் பி ஆளுநர், ஆப்ஷன் சி பாராளுமன்றம், ஆப்ஷன் டி மாநில சட்டசபை. மாநில அரசின் தேர்வாணைய குழுவின் உறுப்பினரை பதவி நீக்கம் செய்வது யார்? சரியான பதில் ஆப்ஷன் ஏ குடியரசுத் தலைவர். அடுத்த கேள்வி, திராவிட கழகத்திலிருந்து வெளியே வந்த கட்சி எது? Option A Dravida Munnetra Kazhagam, option B அனைத்து இந்திய திராவிட முன்னேற்ற கழகம், ஆப்ஷன் சி மறுமலர்ச்சி திமுக, ஆப்ஷன் டி தேசிய திமுக. திராவிட கழகத்திலிருந்து வெளியே வந்த கட்சி எது? சரியான பதில் ஆப்ஷன் ஏ திராவிட முன்னேற்ற கழகம். மூன்றாவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பின் அடிப்படை குறிக்கோள் எது? ஆப்ஷன் ஏ சமத்துவம், ஆப்ஷன் பி மத சார்பின்மை, ஆப்ஷன் சி பண்பாட்டு ஒற்றுமை, ஆப்ஷன் டி கூட்டாட்சி அமைப்பு. இந்திய அரசியலமைப்பின் அடிப்படை குறிக்கோள் எது? சரியான பதில் ஆப்ஷன் டி கூட்டாட்சி அமைப்பு. இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்னு பார்க்கலாம். ஜெர்மனியில் ஹிட்லரின் நாசிச கட்சி ஆட்சி முறை எந்த ஆட்சி முறைக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறது? ஆப்ஷன் ஏ ஒரு கட்சி ஆட்சி முறை, ஆப்ஷன் பி பல கட்சி ஆட்சி முறை, ஆப்ஷன் சி மக்களாட்சி முறை, ஆப்ஷன் டி ஒருங்கிணைந்த கட்சி ஆட்சி முறை. ஜெர்மனியில் ஹிட்லரின் நாசிச கட்சி ஆட்சி முறை எந்த ஆட்சி முறைக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறது? சரியான பதில் ஆப்ஷன் ஏ ஒரு கட்சி ஆட்சி முறை.